ஃபுல்லாக ஒரு நேர்த்திக்காக தான் இந்த மரம் முழுக்க இப்படி கட்டியிருக்கணும் நேர்ந்து.
இருக்கக்கூடிய கழுமரம் காத்தவராயனுடைய வரலாற்றிலே காத்தவராயன் தன்னுடைய மனைவியை வந்து திருமணம் செய்வதற்காக அவருடைய தாயார் கட்டளை விதிக்கிறார், கழுமரம் ஏறி வர வேண்டும் என்கின்ற.
தூரம் ஒரு அருமையான ஒரு இடம் உண்டு.
ஒரு சிறப்பு இருக்கு. சமுத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிற அம்மன் தலங்கள் மிக மிக குறைவு. அந்த சமுத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிற அம்மன் தலங்களுக்கு வந்து தெய்வீக சக்தி அதிகம் என்று சொல்லுவாங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம் எல்லாம். ஹாய் மக்களே, welcome to with sutharshi. இன்றைக்கு நாங்கள் அந்த ட்ரிப்புன்ற ஒரு பார்ட் டூ மாதிரி இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலையிலேயே தான். கோயிலோட பேர் வந்து salliamman கோயில். இங்கே தான் நிற்கிறோம். நாங்கள் முதல்ல போயிருந்த நாங்கள் அந்த கிண்ணியா வெந்நீர் ஊற்று பார்த்துருந்த நாங்கள். அடுத்ததா இப்போ இந்த salliamman கோயில் பார்க்க வந்திருக்கிறோம். salliamman கோயிலை பற்றி எனக்கு வரலாறு தெரியாது. ஆனால் இதை பற்றி வரலாறு தெரிந்த ஆசிரியர்கள் எங்களோட இந்த பயணத்தில் இணைஞ்சிருக்கிறோம். அவைகளோட தான் நாங்கள் இது சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த ஒரு சுற்றாடல், இந்த ஒரு சுற்றுச்சூழலை வந்து இந்த காணொலியில நான் உங்களோட காட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த ஒரு கோயில் தொடர்பான அந்த விளக்கத்தை வந்து இந்த காணொலியில நான் பகிர்ந்து கொள்றேன். இவ்வளவு தூரம் ஒரு அருமையான ஒரு இடம் உண்டு, ஒரு அழகான ஒரு இடம். இதில் நாங்கள் முதல்ல அந்த கோயிலை பார்ப்போம். இப்போ தான் அந்த பாலஸ்தானம் செய்திருக்கு. அதாவது இந்த கோயிலை வந்து பிரித்து இப்போ கட்டி கொண்டிருக்கணுன்றதால இப்போ ஒரு சின்ன இடத்துல தான் அந்த சுவாமியை வச்சு இப்போ அந்த வழிபாடுகள் எல்லாமே நடக்குது. சரியான சுடு மணலில் நடந்து போய் கொண்டிருக்கு.
salliamman சல்லி முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கிறோம். இதை சொல்கிறது salliamman ஆலயம் என்றும் இதை சொல்லுவினோம். நாங்கள் இதில் ரெண்டு விதம் பார்க்கலாம். ஒன்று சமய வழிபாட்டு தலமாகவும் பார்க்கலாம். எங்களோட இலங்கை வரைபடத்தில் அந்த குடா என்று சொல்கிறது என்ற பொருள் அமைப்பையும் பார்க்கலாம். குடா என்று சொன்னால் மூன்று பக்கமும் கடல்களால் சூழப்பட்டு ஒரு பக்கம் தரைவழி பாதை. இப்போ நாங்கள் எங்களோட பஸ் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா தரைவழி பாதை, மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கு, ஒரு பக்கத்தால் வந்து அப்போ குடா பரப்பில், அதாவது குடா என்ற ஒரு வடிவமைப்புக்குள்ளே தான் இந்த கோயில் இருக்குது. ஆனால் ஒரு எங்களுக்கு கோயிலை சூழ பார்த்தோம் என்றால் கடலினுடைய ஓசை இருக்குது, கடலினுடைய தன்மை இருக்குது. இந்த கோயில் ஒரு பாரம்பரியமாக ஆரம்ப காலத்தில் இருந்து பேணப்படுகிற ஒரு கிராமிய வழிபாட்டு கோயில். அதுக்கு சான்று இந்த கோயில் இப்போ பாலஸ்தாபனம் பண்ணியிருக்கிறபடியே நாங்கள் அந்த கோயிலின் அமைப்புகளில் பார்க்க முடியலை. ஆரம்பத்தில் இந்த கோயில் வாசலில் கழுமரம் வைக்கப்பட்டிருந்தது. எங்களை இந்த கிராமிய வழிபாட்டில் கழுமரம் என்பது மிக முக்கியமானது. செப்பிலை அடித்த கழுமரம். நாங்கள் மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலில் இரும்பில் இருக்கிற கழுமரம் பார்க்கலாம். இங்கே செப்பிலை அடித்த கழுமரம் இருந்தது. இப்போ பாலஸ்தாபனம் செய்திருக்கிறபடினால அதை அந்த சுற்றி கட்டி இருக்கு, இதில் சுற்றி கட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். அல்லது உள்ளுக்குள்ளே வச்சிருக்கணுமோ தெரியல. அது அந்த கழுமரம், அது அந்த முத்துமாரி அம்மனுடைய வழிபாட்டில் காத்தவராயராக அந்த க கழுமரத்தை வழிபாடு செய்கிற ஒரு மரபு இருக்கு. அதை விட இங்கே பொங்கல் மடை பரவி பூச வழிபாடு செய்கிற ஒரு சிறப்பு இருக்கு. இதுக்கு இந்த இடத்துல இருக்கிறவர்கள்ட்ட இந்த கோயில் சார்ந்த அற்புதம் கேட்டோம்னால் சுனாமி அலை அடித்த போது கூட இந்த கோயில் சார்ந்தோ அல்லது கோயிலை சுற்றி இருக்கிற மக்களுக்கோ எதுவித பிரச்சனையும் ஏற்படவில்லை என்று சொல்லுவேன். அப்ப அதுக்கு அவர்கள் சொல்லுவார்கள் முத்துமாரி அம்பிகையினுடைய அருள் என்று சொல்லுவேன். அதை விட எங்களோட ஈழத்தில் ஒரு சிறப்பு இருக்கு. சமுத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிற அம்மன் தலங்கள் மிக மிக குறைவு. அந்த சமுத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிற அம்மன் தலங்களுக்கு வந்து தெய்வீக சக்தி அதிகம் என்று சொல்லுவார். அப்ப நாங்கள் நயனி நாகபூஷணி அம்பிகையை பார்க்கிறோம், திருகோணமலை பத்ராளி கோயிலை பார்க்கிறோம். இவையெல்லாம் கூட கிட்டத்தட்ட இந்த தெய்வீக பொலிவு கடல் மார்க்கத்தில் இருக்குன்னு சொல்லுவேன். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தோம் என்றால் சமுத்திரத்தோட சமுத்திரத்தை அம்பிகை தரிசனம் செய்கிற கோயில்கள் என்று சொல்லக்குள்ள நாங்கள் ஈழத்திலையும் கிராமிய வழிபாட்டில இருக்குது முத்துமாரியம்மன் ஆலயங்கள் இருக்குது. அதே போல இந்த சல்லி முத்துமாரியம்மன் ஆலயம் ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு புனிதமான ஒரு தெய்வீக சூழல் என்று சொல்றோம். உண்மையிலே இந்த இடத்தை இன்றைக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். இந்த இடத்துல இருக்கிற மக்கள் குறிப்பாக இந்து சமயத்து மக்களும் இருக்கின்றன, கிறிஸ்தவ சமயத்து மக்களும் இருக்கின்றன, எல்லாரும் பக்தி பூர்வமாக வந்து இந்த வழிபாடு செய்கிற ஒரு புண்ணிய பூமி என்று சொல்லப்படுது. உண்மையிலே நாங்கள் இந்த வெயிலுக்குள்ள இந்த இடத்துல நிற்கிறோம், ஒரு சோலைவனத்துக்குள்ள நிற்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இதை சுத்தி அந்த கடலினுடைய அந்த தன்மைகள் காணப்படுது. நீங்கள் ஆலயத்தை தரிசனம் செய்துட்டு கடல் சூழலையும் பார்க்கலாம்.
மலையொண்டு இருக்குது, அந்தளவு பெருசு இல்லையடா, ஆனால் ஒரு மலை தானே. யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு வந்து இதை பார்க்குற எங்களுக்கு சின்ன மலை மலையும் பெரிய மலையாக தானே இருக்கு. வேணா யாழ்ப்பாணத்தில் மலை இல்லையல்லோ.
இனி பார்க்க போற மலையில மிக பெரிய மலை.
மிக பெ ஓடி போங்கடா, சுடுதுடா. சிவலிங்கம் எல்லாம் வச்சு இதுல ஒரு சரியான சூடடா. இந்த மரம் பாத்தி யாரோ நேத்திக்கு தான் இதெல்லாம் கட்டி இருக்கணும். ஓ, அந்த குழந்தைக்கு குழந்தைய வேண்டி தொட்டிலெல்லாம் கட்டி அந்த ஃபுல்லாக ஒரு நேத்திக்காக தான் இந்த மரம் முழுக்க இப்படி கட்டி இருக்கணும் நேந்து. மரத்தடி கீழே ஒரு சிலை உண்டு, சாமி சிலையும் வச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல இந்த பூவரச மரம். என்ன வாங்க, இப்படியே சுற்றி போவோம், வாங்க இப்படியே வாங்க, இதுகளுக்குள்ள சுற்றி வாங்க.
இந்த சூழல் வந்து இயற்கையாக வந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய துறைமுகங்கள். இந்த இயற்கை துறைமுகம்தான் எங்களுடைய இந்த திருகோணமலை பிரதேசத்தை அந்நியர்கள் கைப்பற்றுவதற்கு அதை தொடர்பான அவர்கள் ஆசைப்படுவதற்கும் பிரதான காரணமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் இங்கே வந்து ஏராளமான கப்பல்களை பாதுகாப்பாக காற்றடிக்கின்ற பொழுதும் கூட பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கக்கூடிய சூழல் இந்த குடா பகுதிக்குள்ளே வந்து காணப்பட்டிருக்குது. ஆனபடியால் இது சார்ந்து ஆரம்ப இதிகாச புராணங்கள் வ வரலாறுகளின்படி இங்கே வந்து ராவணனுடைய வழிபாடுகள் நடைபெற்ற தலமாகவும் ராமன் வந்து இந்த பிரதேசங்களை வழிபட்ட தலமாகவும் வந்து கோணேச்சரம் மற்றும் கன்னியா வெந்நீரூற்று அது சார்ந்த விஷ்ணு ஆலயம் மற்றும் சல்லியம்மனுடைய ஆலயம் கிராமிய தெய்வ வழிபாடுகளை பறைசாற்றக்கூடிய விதத்தில் இருக்கிறது நாங்கள் அவதானிக்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய முன்பகுதியில் வந்து தற்பொழுது பாலஸ்தானம் அமைக்கப்பட்ட ஆலயமாக இருக்கின்றது. ஆலயத்தினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கழுமரம் காத்தவராயனுடைய வரலாற்றிலே காத்தவராயன் தன்னுடைய மனைவியை வந்து திருமணம் செய்வதற்காக அவருடைய தாயார் கட்டளை விதிக்கிறார், கழுமரம் ஏறி வர வேண்டும் என்கின்ற பொழுது காத்தவராயன் கழுமரம் ஏறி தன்னுடைய மனைவியை கைப்பிடித்த வரலாற்றை பறைசாற்றுகின்ற முகமாக இங்கு கழுமரம் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அங்கே கிராமிய தெய்வ வழிபாட்டிலே பறை ஓசையினுடைய பறை மேளமும் கூட அங்கே நாங்கள் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு.
இப்போ நாங்கள் எங்கே ஏறி போகிறோம்னு சொன்னால், இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய ஒரு பாறையில் ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. அந்த மலைக்கு நடுவில் வந்து ஒரு பாதை மாதிரி போட்டிருக்கணும். அந்த பாதையால் நாங்கள் மேலே ஏறி அங்காளி பக்கம் இறங்கினோம்னு சொன்னால் அங்கால சுற்றி கடல் இருக்குது. இப்போ அதை தான் நாங்கள் ஏறுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, எல்லாருமே நாங்கள் களைச்சு போயிட்டோம் நிறைய வேறுன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் ஏறுறதுக்கே எங்களுக்கு சரியாக மூச்சு வாங்கி கொண்டு இருக்குது. இதுக்கு முதல் கிண்ணியாக போய் வந்து நாங்கள் தாடி அப்போ அந்த வெயில் அந்த களைப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி சரியான களைப்பாக இருக்குது. இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பக்கத்தால் அப்படியே இறங்கி ஓடி வந்தோம்னு சொன்னால் இந்த இது காத்துக்கும் அப்படியே தள்ளி கொண்டு வருது. இப்படி ஓடிக்கொண்டு வந்தோம்னு சொன்னால் இங்கால வந்து கடல் இருக்குது.
எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த இடம் எல்லாம் பெரிய பாறை மாதிரி கிடக்கு. சூப்பரா இருக்கு இந்த இடம் எல்லாம்.
நாங்கள் இப்போ பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பெரிய ஒரு ஆராய்ச்சியில் இறங்கி இருக்கிறோம். இந்த இதை விடத்தடியில் ஒரு பிசுங்கான் கிடந்ததுன்னு சொல்லி அவன் எடுத்து காட்டுறான், இதில் பிசுங்கான் கிடக்கண்டு. அதான் இதுக்குள்ள எப்படி பிசுங்கான் வந்திருக்க நாங்கள் பெரிய ஆராய்ச்சிகளை வந்து இதில் செய்து கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் பார்த்து முடிஞ்சது. நாங்கள் இப்ப வெளிக்கிட போறோம். அடுத்த இடம் பார்க்கறதுக்கு வெளிக்கிட போறோம். அந்த இடம் போறதுக்கு மறக்காம நீங்க இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் அடுத்த இடம் போயக்குள்ள நீங்களும் அந்த இடத்த பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப ஆம்பளை பிள்ளைகளுக்கிட்ட முடிய இப்படி இப்படி கலைச்சு விட்டா சரி, ஆனா எங்களுக்கு எவ்வளவுதான் முடி இழுத்தாலும் அது இப்படிதான் போகுது, ஒன்றும் செய்ய இயலாது. இப்ப இந்த இடத்துல வீடியோ முடிச்சு கொண்டு அடுத்த இடத்துல பார்ப்போம். நன்றி உறவுகளை, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இப்ப எல்லாரும் திரும்ப ஏறிக்கொண்டு இருக்கிறோம். ஓடி வந்த நாங்கள் இதுக்குள்ளால இப்போ திரும்ப கஷ்டப்பட்டு வர்றோம்.